காலங்களில் நோம்பாளிகளுக்கு அனுமதிக்கப்பட்டவை ஒரு சில விஷயங்கள் ஒரு சில விஷயம் நோம்பாளிக்கு அனுமதி இருக்கு ஆனா அது வந்து நம்ம செய்யக்கூடாது என்பதாக நினைச்சிட்டு அது என்னன்றது கொஞ்சம் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க நான் சொல்றேன் முதலாவது வாய் கொப்பளிப்பது நோம்பாளிகள் வாய் கொப்பளிக்கிறது வந்து நோம்பு நினைச்சுக்கிறோம் வாய் கூட கொப்பளிக்கக்கூடாது என்பதாக நினைச்சிடுறாங்க அப்படி கிடையாது வாய் நிச்சயமாக கொப்பளிக்கலாம் அதாவது இப்போ நம்ம உதவு செய்யறதாக சொன்னால் வாய் கொப்பளிச்சுக்கலாம் நம்ம பள்ளிய மிஸ்வாக் சேரும் என்பதாக சொன்னால் அப்போ நம்ம வாய் கொப்பளிச்சுனா தப்பு கிடையாது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க வாயை கொப்பளிக்கவே கூடாது நோம்பு வச்சுட்டா வாய்க்குள்ளே தண்ணியே போ வாயில் தண்ணியே படக்கூடாது என்பதாக சொல்கிறாங்க அது தவறி வாயை கொப்பளிக்கிறதுல எந்த விதமான தவறும் கிடையாது ஆனால் தொண்டைக்குள்ளே தண்ணி இறங்காமல் நம்ம பார்த்துருக்கணும் ரெண்டாவது விஷயம் இப்போ ரொம்ப காலங்கள் வெப்பத்தினாலும் குளிக்கிறது இப்போ பயங்கரமான சூடு இருக்குது மதியம் பன்னெண்டு மணி ஒரு மணி வெயில் தாங்கவே முடியல இப்போ போய் குளிக்கலாமா நிறைய நபர்கள் என்ன நினைக்கிறாங்க ஆஹா ரமதான தான நோம்பச்சுட்டு என்பதாக சொன்னால் அந்த வெப்பத்தினால் குளிக்கவே கூடாது என்பதாக நினைக்கிறாங்க தவறு நிச்சயமாக வெப்பத்தினாலும் குளிக்கிறார் ரசூலிக்கரையும் செல்லா அலிசிங் அவர்களும் தண்ணியே வெப்பத்தினால தன்மேலே தன் ஊற்றுனாங்க என்பதாக ஒரு விவாதத்துகள் நாம் பார்க்கணும் மூன்றாவதாக மனைவி சமையல் செய்யும் பொழுது உப்பை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா அதாவது உப்பு கரெக்டா இருக்கா இல்லையா என்பதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா அதாவது டெஸ்ட் பண்ண பண்ணுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் தொண்டைக்குள்ளே இறங்கக்கூடாது அந்த விஷயம் தொண்டைக்குள்ள இறங்கக்கூடாது நாக்கள் மட்டும் டெஸ்ட் பண்ணிக்கலாம் அதாவது கணவர் ரொம்ப மோசமானவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர் வீட்டில் உப்பு கொஞ்சம் அதிகமானாலும் கம்மியானாலும் பிடிச்சி அடிச்சுடுவார் என்பதாக சொன்னால் அந்த மாதிரி நிலையில் மனைவி வந்து சும்மா நாக்கை நாக்கில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் அந்த தொண்டைக்குள்ளே அந்த ருசி போயிடக்கூடாது அது தொண்டைக்குள்ள அந்த போய் போயிவிட்டது என்பதாக சொன்னால் நம்ம முறிந்துவிடும் எந்த ஒரு சந்தேகமில்லை அடுத்தபடி ஏக ரமதான் உண்மை மாதங்களில் மனைவி பக்கத்திலே சில பேர் போக மாட்டாங்க மனைவிக்கு பக்கத்திலே போகக்கூடாது என்பதாக நினைப்பாங்க மனைவி பக்கத்தில் போகலாம் மனைவி மனைவிக்கு முத்திரம் விடலாம் மனைவிக்கு இதே மாதிரி கட்டி பிடிக்கலாம் தப்பு கிடையாது ஆனால் எல்லையே மீறக்கூடாது எல்லையை மிரட்டியர்கள் உதாக சொன்னால் நோன்பு ஒன்று கதா வைக்கணும் அதுக்கு மேலே கஃபாரா அறுபது நோன்பு தொடர்ச்சியாக வைக்கணும் அதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்தபடியாக நிறைய பேர் ரமதான் காலங்களில் நோம்பு என்ன செய்வாங்க சொன்னால் சென்ட் அடிக்க மாட்டாங்க மாதிரி சென்ட்னா அது அத்தர் போட மாட்டாங்க செண்டு போட மாட்டாங்க எதுவுமே போட மாட்டாங்க அது தவறுதான் சென்ட் நம்ம போடலாம் தாராளமாக போட்டுக்கலாம் இப்போது தப்பும் கிடையாது அதே மாதிரி ரமதானுடைய காலங்கள் நோம்பாளிகள் சுருமா கூட சில பேர் போட மாட்டாங்க ஏன் சொன்னாங்க நோம்பய்ச்சல் இதெல்லாம் போடலாமா பாய் என்பதாக கேட்பாங்க நிச்சயமாக சுருமா போடுறதுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது இஸ்லாத்தில் எந்த வித இல்லை இதே மாதிரி ரமதானுடைய காலங்களில் காதுல ரமதானுடைய காதுல மருந்து போடலாமா என்பதாக கேட்டாங்க காது வழி சரியான வழி நம்ம நோம்பாளிகள் காதுல மருந்து போடலாமா என்பதாக பார்த்தா காதுல மருந்து போடவே கூடாது காதுல மருந்து சொன்னால் நோம்பு முறிந்து விடும் நோம்பு போயிடுச்சு நெக்ஸ்ட் நோம்பு வச்சிடணும் திருப்பி காதா வைக்கிறோம் இதே மாதிரி கண்ணில் மருந்து போடலாம் என்பதாக சொன்னால் கண்ணில் மருந்து போடலாம் கண்ணில் மருந்து போடுறது தப்பு கிடையாது நிறைய பேர் கண் வழியாக இருப்பாங்க பாவம் நம்ம கண் மருந்து போடாம உடந்துட்டு இருப்பாங்க அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டவையில் ஒன்று கண்ணில் மருந்து போடலாம் தாராளமாக இதே மாதிரி நிறைய என்ன செய்கிறாங்க என்பதாக சொன்னால் இப்போ உதாரணமாக வீட்டில் நம்ம பெரியார்கள் நம்ம நமக்கு மூத்தவங்க அத்தா இருப்பாங்க தாத்தா தாத்தா இருப்பாங்க பாட்டி இருப்பாங்க அவங்க நோய் வச்சுட்டு தெரியாமல் போய் பேச்சா தண்ணி குடிச்சிட்டு இருப்பாங்க இப்போ அந்த நேரத்தில் அவங்க நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படியே விட்றணும் அது அல்லாத்தால வந்து ரிஸ்க்கு கொடுக்குறான் என்பதாக நம்ம ரிவாயத்தில் பார்க்கணும் அல்லாத்தெல்லாம் ரிஸ்க் அவங்களுக்கு கொடுக்குறான் நோய் வச்சுட்டு மறந்து சாப்பிட்றாங்க மருந்து சாப்பிட்றாங்க மறியாக சாப்பிட்றாங்க அவங்க அவங்க விட்டுறணும் போய் சாப்பிடணும் சாப்பிட்டதுக்கு முன்னாடி ஞாபகப்படுத்திடுது ஆ வாலிபன் ஒருத்தன் போய் சாப்பிட்றான் ஒருத்தர் வாலிபன் நல்லா ஹட்டா கட்டாவா இருக்கிறாரு அவர் போய் சாப்பாடு வந்து மறந்து சாப்பிட்டுக்காருன்னா உடனே அவங்க போய் தடுத்துடணும் அதுல எந்த சந்தேகமும் இல்லை உடனே தடுத்து தடுத்து நெற்பாட்டணும் நீ சாப்பிடாதப்ப ரம்தானுடைய மாதமாக இருக்குது எதுக்கு மறந்துட்டியா என்பதா அவர் உடனே நீ நோம்பாலியாக இருக்கிற என்பதாக நியமபடுத்தணும் என்பதாக இதை சொல்கிறார் ரமதானுடைய மாதத்தில் ஒவ்வொரு நாளும் தனித்தனியாக ஒவ்வொரு நாளுக்காகவே தனித்தனியாக நோம்புடைய நீத்து வைக்க வேண்டுமா இல்லை மு முப்பது வேண்டி சேர்த்து ஒரே ஒரு நாள் நம்ம தானுடைய முன்பதாக ஃபர்ஸ்ட் நாள் வந்து யாரெல்லாம் முப்பது நோம்பு நான் வைக்க போகிறேன் என்று நீர்த்து செஞ்சால் போதுமா அதாவது டெய்லி ஒவ்வொரு நாளும் காலையில் நீய் செய்யணுமா இல்லை முப்பது நாளுக்கானி சேர்த்து ஒரே ஒரு நாள் முன்னாடி நம்ம நீர் செஞ்சால் போதுமா என்பதாக கேட்டுக்கிறாங்க இதுக்குண்டான பதில் என்னவென்று சொன்னால் டெய்லி நம்ம நீர் செய்யணுன்ற அவசியம் கிடையாது மாதத்துக்கு முன்னாடி அதாவது ஃபர்ஸ்ட் நாள் ஃபஸ்ட் நோம்னால் நம்ம நீர் சேரில் நீர் செய்யும் பொழுது யார்லாம் இந்த முப்பது நாட்கள் இருக்க வரக்கூடிய முப்பது நாட்கள் நான் நோன்பு நோம்பு வைக்கப் போகிறேன் என்னுடைய நோம்பு ஏற்றுக்கொள்வாயா என்பதாக ஒரு நியர் செஞ்சாலே போதும் ஒரு நியர் செஞ்சாலே முப்பது நாளுக்காக வேண்டி ஒரு நியர் செஞ்சாலே போதும் இதில் எந்தவித தப்பும் கிடையாது ஆனால் ஒரு கால் நம்முடைய நேரங்கள் சூழ்நிலைகள் மாறலாம் நடுவில் நம்ம உடம்பு சரியில்லாம் கூட போகலாம் எங்கேயாச்சும் பிரயாணம் போகக்கூடிய அந்த அவசியம் கூட வந்து விடலாம் அதனால் நடுவில் நம்ம இந்த மாதிரி முழுசாக நீயத்து வைக்க வேண்டிய தேவையில்லை ஒவ்வொரு நாளும் தனித்தனியாக நோம்பு வைச்ச நோம்புடைய நீத்து வச்சுக்கிறது சிறந்தது ஒவ்வொரு நாளும் ஃபஜரில் ஃபஜருக்கு பிறகு நாம் வந்து நோம்பு நீயத்து வச்சுட்டா அந்த நிசாதாரம் அருமையாக இருக்கும் நோமுடைய நிலையில் நாம் கிணற்றில் அல்லது ஆற்றில் மூழ்கி குளிக்கலாமா என்பதாக கேட்டுக்கிறாங்க நோம்பு வச்சுக்கிட்டு ஆத்துல போய் குளிக்கலாமா கிணத்துல போய் குளிக்கலாமா என்பதாக கேட்டிருக்கிறாங்க அதாவது தாராளமாக குளிக்கலாம் பிரச்சனை இல்லை ஆனால் தண்ணியில் தண்ணி வாய் மூலியமாக உள்ள தண்ணி போயிடலாம் பார்த்துக்கணும் அவ்வளவுதான் மற்றபடியாக எந்தவித பிரச்சனையும் கிடையாது தாராளமாக குளிக்கலாம் ரொம்ப இரவில் மனைவியுடன் உறவு கொண்டு குளிக்காமல் சகர செய்யலாமா அதாவது இரவு நேரத்தில் மனைவியோட சேர்ந்துடுறாங்க சேர்ந்ததற்கு பிறகு பகல்ல சகருக்கு முன்னாடி அவர் வந்து குளிக்க இப்ப குளிக்காமல் சகர செய்யலாமா என்பதாக கேட்டிருக்கிறாங்க அப்போ இது இதுக்குண்டான பதில் என்னவென்று சொன்னால் குளிக்காமல் சகர் செய்யலாம் எந்த வித தப்பும் கிடையாது சகர் செஞ்சுக்கலாம் சகருடைய சாப்பாடு நம்ம சாப்பிட்டதுக்கு பிறகு ஆனால் அதுக்கு பின்னணி உடனடியாக ஃபஜ்ரடைய தொழுகை வருது இல்லையா அதுக்காக நம்ம குளிர்ச்சி ஆகணும் அதனால் முழுக்க முழுக்க குளிர்ச்சி சுத்தமாக இருக்கிறது எந்த வித தப்பும் இல்லை ரொம்ப தானுடைய மாதமாக இருக்கிறது நம்ம குளிக்காமல் இருக்கிறது சகர் செய்யறது தப்பு கிடையாது இருந்து இருப்பினும் குளித்து விட்டோம் என்பதாக சொன்னால் அந்த இடத்துல நம்ம ஜீக்கிரம் செய்யலாம் அஸ்காரம் செய்யலாம் குரான் ஓதலாம் அதனால் முடிந்தவுடன் உடனடியாக குளித்து கொள்ளவும் என்பதாக தான் எதற்கு பதில் ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வகித்து கொண்டு சென்ட் அடிக்கலாமா ஸ்ப்ரே அடிக்கலாமா என்பதாக கேட்டுருக்கோம் ரமதானுடைய மாதத்தில் சென்ட் அடிக்கலாமா ஸ்ப்ரே அடிக்கலாம்னு இதற்குண்டான பதில் என்னவென்று சொன்னால் ரமதானுடைய மாதத்தில் உண்ணுவது பருகுவது உடலருவு கொள்வது இது மூணு தான் இஸ்லாம் தடுத்து ரமதானுடைய மாதங்களில் மற்ற அத்தர் பூசுறது பவுடர் போடுறது எண்ணெய்கள் மண்டலில் தடவுறது தப்பு கிடையாது தாராளமாக நம்ம பண்ணிக்கொள்ளலாம் நோம்பு வச்சுட்டு குழந்தைக்கு பால் கொடுக்கலாமா பால் கொடுக்கறதன் மூலமாக நோம்பு முறிந்து விடுமா என்பதாக கேட்குறாங்க இப்ப நோம்பு வச்சுட்டு குழந்தைக்கு பால் கொடுக்கறதன் மூலமாக நோம்பு முடியாது நோம்புலாம் அப்படியே இருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை ரமதானுடைய மாதத்தில் ஒரு சிலருக்கு குரான் ஓத தெரியாமல் இருக்கலாம் இப்போ ரமதானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக குரான் ஓத சிறந்த விஷயமா இருக்கிறது இப்போ குரான் ஓத தெரியாதவர்கள் ரமதானுடைய மாதத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதாக கேட்குறாங்க இதற்கு உண்டான பதில் என்ன சொன்னால் குரான் தெரியாதவர்கள் முன்னாடியே குரான் உதவ கத்துக்கணும் அப்படி குரான் கத்துக்கணும் என்பதாக சொன்னால் அதிகமாக சிகிச்சை செய்யுங்க எல்லா அடுத்து தொழுகுங்க ரெண்டு பழக்கங்களில் தொழுகுங்க தெரியலையோ அவர்கள் அதிகமாக ஜிக்கிர் செய்ய வேண்டும் அவர் அதிகமாக தொழுக வேண்டும் அவர் அதிகமாக தன்னுடைய விவாதத்துல மூழ்க வேண்டும் அலமது முதானுடைய காலங்களில் நோன்பு வச்சுட்டு வாந்தி எடுத்தார் என்பதாக சொன்னா இப்போ நோம்பு கூடுமா கூடாதா வாந்தி எடுக்கிறது ரெண்டு வகை இருக்குது ஒன்று வாந்தி தெரியாமல் அறியாமல் வாந்தி வர்றது இரண்டாவது வேணுமென்று வாந்தி வர வைக்கிறது கை போட்டு வாந்தி வர வைக்கிறது இப்போ தெரியாமல் வாந்தி எடுத்துட்டார் என்பதாக சொன்னால் அதில் எந்த எது பிரச்சனையும் இல்லை நோம்பு கூடும் அதாவது போய் பேச்சு நைட்டு ஏதாவது சாப்பிட்ருப்பாங்க சகரில் ஏதாவது சாப்பிட்ருப்பாங்க உடம்புல சேராமல் அது வாந்தி வாந்தி தானாக வந்திருக்கும் என்பதாக சொன்னால் நிச்சயமாக எந்த பிரச்சனையும் இல்லை நோம்பு கூடும் ஆனால் ஒருத்தர் தெரிய தெரிஞ்சே நான் வாஞ்சி அதாவது கை கை போட்டு தொண்டைக்குள்ளே கை போட்டு வாஞ்சி எடுக்கிறார் தெரிஞ்சே வாந்தி வேணும் என்று எடுக்கிறார் என்பதாக சொன்னால் அவருடைய நோம்பம் முறிந்துவிடும் இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை அவதானுக்கு பிறகு அவர் நோம்பை கதா செய்யணும் உடம்புலேருந்து ரத்தம் வெளியே வருகிறது அதாவது இப்போ ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தார் திடீர்னு வாழ்க்கை கீழே விழுந்துட்டாரு கை எங்கேயாச்சும் ரத்தம் வந்துச்சு இல்லை பேஸ்ட்டை செய்யும் போதோ இல்லை மிஸ்வாக் செய்யும் போதோ வாயிலிருந்து ரத்தம் வந்துச்சு இப்போ திடீர்னு உட்காந்துட்டு இருந்தாரு தலை கீழே சாஞ்சோடனே தலையிலேருந்து ரத்தம் வந்துச்சு இப்போ இந்த ரத்தத்தினால நோம்பு கூடுமா கூடாதா நோம்புக்கு ஏதாச்சும் பிரச்சனை என்பதாக பார்த்தா ரத்தம் வெளியே வர்றதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது அதாவது புகாரி ஷரீஃப்ல பார்க்கும்போது ஹஜர்த்து அப்துல்லா பின் அப்பாஸ் சொல்லுவார்கள் அதாவது ஒரு ஈஸியான ஒரு ஃபார்முலா என்னன்னு சொன்னாக்கா அவர்கள் சொல்லுகிறார்கள் ரமதாண்டிய காலங்களில் நோம்பாளிகளுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா உள்ள ஏதாவது போனாதான் நோம்பு முடியும் உள்ள இருந்து வெளியே வந்தா நோம்பு முடியாது என்பதை அழகாக சொல்லி புரிய வைக்கிறாங்க அன்பான அதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அதாக சொன்னா இப்ப ரத்தம் வெளியே தான் ரத்தம் உள்ள போல இல்லையா இப்ப நம்ம நம்ம உள்ள ஏதாச்சும் ஏத்துனாதான் பிரச்சனை ரத்தம் வெளியே வரதுனால அப்பையும் நோம்பு கூடும் எந்தவித பிரச்சனையும் இல்லை